சிறுகதை. ரஜினி அவர்களின் படைப்பில் அம்மாவாசை இரவில். கதை பதிவு அக்டோபர் 25, 2016. நான் நகரத்தின் நெரிசலை கடக்கும்போது வழக்கத்தை விட நேரமாகியிருந்தது. எல்லாம் என் மனைவியால் தான். வீட்டிற்கு சென்றவுடன் தெளிவாக சொல்லிவிட வேண்டும், இது எனக்கு சரி வராதென்று. பின்னே அவனவன் ஆபீஸ் முடிந்து அழுத்து சலித்து வந்தால் இவளது நாயை ஆஸ்பத்திரிக்கு கூட்டி செல்ல வேண்டுமா? என் வீடு நகரத்தை விட்டு சற்று தள்ளி ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்தில் இப்போதுதான் வளர்ந்து வரும் குடியிருப்பு பகுதியில் இருந்தது. 6 மணிக்கு அலுவலகத்தை விட்டு கிளம்பினால் நகர நெரிசலை தாண்டி நான் வீடு போய் சேர 7:30 ஆகிவிடும். இதில் இன்று இந்த நாய் வேலை வந்து இப்போது மணி 9 நெருங்கி கொண்டிருந்தது. எனக்கு பொதுவாகவே நாய்கள் அவ்வளவாக பிடிக்காது. அதிலும் வீட்டு பிராணிகள் வளர்ப்பது அறவே பிடிக்காது. என் மனைவி எனக்கு நேரெதிர். நாய் பூனை என்று ஒன்றையும் விடமாட்டாள். இத்தனை நாளாக அவளது நாய் ஆசைக்கு தடை போட்டு வந்தேன். ஆனால் என்றைக்கு ஊருக்கு வெளியில் வீடு கட்டி குடி வந்தோமோ அன்றே துவங்கி விட்டாள். அக்கம் பக்கம் வீடு கிடையாது, அங்கொன்றும் இங்கொன்றுமாய்தான் வீடுகள். எனவே வீட்டின் பாதுகாப்பிற்கு நாய் வேண்டும் என்று வசமாக மாட்டிக்கொண்டு விட்டேன். அவள் வீட்டில் தனியாக இருக்கிறாள். இப்போது மறுத்தால் அவள் பாதுகாப்பில் அக்கறை இல்லாதது போலல்லவா ஆகும். சரி என்று விட்டேன். வேறு வழி. ஆனால் வீட்டில் அது வளர்க்கிறதே தவிர நான் அதை அதிகம் கண்டு கொள்வதில்லை. இன்று அதற்கு வேட்டு, ஏதோ தடுப்பூசி போட வேண்டுமாம், ஆஸ்பத்திரிக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்றாள். நீண்ட நேர வாக்குவாதத்திற்கு பிறகு வழக்கம் போல் அவள் தான் வென்றாள். காலையிலே என்னுடன் அதை அழைத்து சென்று என் அலுவலகத்திற்கு அருகில் இருக்கும் அவள் தோழி வீட்டில் விட்டுவிட்டு மாலை மருத்துவமனைக்கு அழைத்து சென்று திரும்புவது என்று முடிவானது. பசி வயிற்றை கிள்ளியது. எல்லாம் இந்த நாயால் தான். திரும்பி அதை ஒருமுறை முறைத்துவிட்டு காரை வேகமாக செலுத்தினேன். இப்போது என் கார் நகரத்தை தாண்டி இருபுறமும் புளிய மரங்கள் சூழ்ந்த சாலையில் சென்று கொண்டிருந்தது. இன்னும் 20 நிமிடங்களில் ஆங்காங்கே வீடுகள் தெரிய எங்கள் குடியிருப்பு வந்துவிடும். சடக் என்று வண்டி ஒரு குலுங்கி குலுங்கி நின்றது. அட, இது வேறா, மீண்டும் ஸ்டார்ட் செய்ய முயன்றேன். ஒரு முறை உருமி விட்டு அமைதியானது. அடுத்த முறை உருமல் கூட இல்லை. இறங்கி சென்று பானட்டை திறந்து பார்த்தேன். எனக்கு தெரிந்த சொற்ப விஷயங்கள் சரியாக இருப்பது போல்தான் தெரிந்தது. மீண்டும் ஒரு முறை முயன்று பார்த்தேன். பயனில்லை. வேறு வழி இல்லை. நடராஜ சர்வீஸ் தான். காரை லாக் செய்துவிட்டு திரும்பினேன். காரின் விளக்கு அணைந்த பின் தான் இருள் உறைந்தது. என்ன இவ்வளவு கும்மிருட்டா இருக்கிறதே என்று யோசனையோடு நாலடி நடந்த பின் தான் இன்று அமாவாசை என்று நினைவு வந்தது. அடக்கடவுளே, மீண்டும் கார் அருகே செல்வோமா என்று தோன்றியது. வேண்டாம், எப்படியும் சிறிது தூரம் சென்றால் குடியிருப்பு பகுதியில் தெருவிளக்குகள் இருக்கும். தைரியமாக நடையை துவங்கினேன். அடே, சற்று தூரம் சென்ற பிறகுதான் நாயை காரில் விட்டது என்று நினைவு வந்தது. இவ்வளவுத்துக்கு காரணம் அந்த சனியன்தான். இந்த இருளில் திரும்பி சென்று அதை அழைத்து கொண்டு செல்ல வேண்டுமா? காலை பார்த்து கொள்ளலாம் என்று முடிவெடுத்து முன் வைத்த காலை பின் வைக்காமல் நடையை தொடர்ந்தேன். இருளிற்கு கண்கள் ஓரளவிற்கு பொருந்திருந்தாலும் அதிக பயனில்லை. குத்து மதிப்பாகத்தான் நடக்க வேண்டியிருந்தது. மொபைல் போன் வெளிச்சத்தில் நடக்கலாமே, அட இவ்வளோ நேரம் இது தோன்றாமல் போனதே என்று எண்ணியவாறு பாக்கெட்டை தொட்டவுடன் தான் போனை காரில் வைத்துவிட்டது நினைவு வந்தது. கையில் போன் இல்லை என்றவுடன் உள்ளே எச்சரிக்கை மணி அடித்தது. திரும்பி சென்று எடுக்கலாம் என்று திரும்பினால் எவ்வளவு தூரம் வந்திருக்கிறேன் என்று தெரியவில்லை. காரை சரியாக சென்றடையாவிட்டால் என்ன செய்வது என்று யோசனையில் முன்னும் பின்னும் திரும்பியதில் இப்போது முன் செல்லும் பாதை எது, வந்த வழி எது என்பதே குழம்பியதே. இருளில் இந்த குழப்பம் சேர்த்து கொள்ள சற்றென்று வியர்த்து விட்டது. இப்படி இங்கே நிற்பதால் பயனில்லை என்று ஒருவாறு தைரியத்தை வரவழைத்து கொண்டேன். ஏதாவது ஒரு புறம் நடப்போம், வீடு வந்தால் சரி, இல்லையேல் காரை அடைந்தால் காரிலே இரவை கழிக்கலாம் என்று முடிவெடுத்து கொண்டு பின்புறம் திரும்பி நடந்தேன். எதை எதையோ யோசித்து கொண்டு நடக்க திடீரென்று எனக்கு அந்த உணர்வு ஏற்பட்டது. என்னை யாரோ தொடர்வது போல். ச்ச, மையிருட்டில் தனியாக நடந்தால் இது மட்டுமா தோன்றும் என்று எண்ணி அந்த உணர்வை லட்சியம் செய்து கொள்ள முயன்றேன். ஆனால் அது இன்னும் வலு பெற்றது. நான் மட்டும் தனியாக இல்லாதது போல் ஒரு உணர்வு. யார் அது என்றேன். என் குரல் எனக்கே பாவமாக கேட்டது. சுற்றி நிசப்தம். இரவின் குளிரிலும் எனக்கு லிட்டர் லிட்டராக வியர்த்தது. இந்த இரவில் தனியாக நடக்க முடிவெடுத்தது பெரிய பிசகு. குறைந்தபட்சம் அந்த நாயேனும் அழைத்து வந்திருக்கலாம். இப்போது அதெல்லாம் யோசித்து பயனில்லை. சற்றென்று நடையை நிறுத்தி பின்புறம் திரும்பி பார்த்தேன். இருளில் ஏதேனும் வடிவம் கூட வருதா என்று. அங்கே ஒன்றுமில்லை. ஒருவேளை இது நம் கற்பனைதானோ என்று தேற்றிக்கொண்டு இன்னும் வேகமாக நடந்தேன். ஆனால் அந்த உணர்வு தொடர்ந்தது. அதற்கு காரணமும் விளங்கியது. ஏதோ ஒரு ஓசை. நடையின் வேகத்தை கூட்டிக் கொண்டே உற்று கவனித்தேன். அது மனிதனின் காலடி ஓசை போல் தோன்றவில்லை. அதை எனக்கு விவரிக்க தெரியவில்லை. ஆனால் அந்த ஒலி என்னை தொடர்ந்தது. என் இதயம் இப்போது இருமடங்கு அடித்து கொண்டது. கிட்டத்தட்ட வியர்வையில் குளித்திருந்தேன். எனக்கு இதுவரை அமானுஷ்ய விஷயங்களில் நம்பிக்கை கிடையாது. ஆனால் அவரவரை அனுபவிக்காத வரை எவரும் நம்புவதில்லை என்று என் அம்மா சொல்வாள். யார் யாரேனும் சொன்ன திகில் விஷயங்கள் எல்லாம் அநியாயமாய் நினைவு வந்தது. ஒருவேளை அது எல்லாம் உண்மைதானோ என்று எண்ணும்போது முதுகுத்தண்டு சில்லிட்டது. இத்தனை யோசனையிலும் நான் நடையை நிறுத்தவில்லை. கால்கள் வலியெடுக்க மூச்சு வாங்க சற்று நின்றேன். அப்போதுதான் அது நிகழ்ந்தது. என் முதுகில் எதுவோ சற்றென்று மோதியது. அவ்வளவுதான். இழுத்து பிடித்திருந்த தைரியமெல்லாம் பறக்க தலை தெறிக்க ஓடத் துவங்கினேன். ஒரு யுகமாய் தோன்றிய ஓட்டத்திற்கு பின் சற்றென்று தொலைவில் எங்கள் குடியிருப்பு தெரு விளக்குகள் தூரத்து வெளிச்சமாய் கண்ணில் பட்டது. திரும்பி பார்க்கலாமா என்று ஒரு கணம் தோன்றினாலும் பயம் வென்றது. வெளிச்சத்தை அடையும் வரை திரும்பி பார்ப்பதில்லை என்ற உறுதியோடு இன்னும் வேகமாக ஓடினேன். நான் ஒளியை நோக்கி பாதி தூரம் கடந்திருந்த போது சற்றென்று எல்லா விளக்குகளும் அணைந்து போனது.
பவர் கட்டு எனக்கு மயக்கமே வந்துவிடும் போலிருந்தது. இத்தனையும் சொல்லி வைத்தாற் போல் ஒன்றாக நடக்கிறதெல்லாம் தற்செயலாக நடப்பதாக தோன்றவில்லை. ஏதாவது ஒரு வீட்டை அடைந்து விட மாட்டோமா என்ற பிரயாசையில் நிற்காமல் ஓடினேன். அதை மனதில் வைத்து ரோட்டை விட்டு இறங்கி குறுக்கில் ஓடினேன். சற்று தூரத்தில் எதிலோ இடித்து கீழே விழுந்தேன். தெருவிளக்கு கம்பம் போலும் கரண்ட் வந்துவிடக்கூடாதா என்று வேண்டிக் கொண்டு தொடர்ந்து ஓடினேன். இவ்வளவிலும் அது விடாமல் துரத்துவதை என்னால் உணர முடிந்தது. என் உடல் தளர்ந்து கொண்டே வருவது தெரிந்தது. உதவி என கத்தலாமா என்று முயன்றேன். தொண்டையை தாண்டி குரல் வர மறுத்தது. ஐயோ, வேகம் குறைகிறதே என்று எண்ணிக்கொண்டிருக்கும் போதே நான் கீழே விழுந்தேன். என் மீது அது விழுந்து என்னை அமுக்கியது. தப்பிக்க முயற்சி செய்யேன் என்று மூளை சொன்னது. ஆனால் உடல் ஒத்துழைக்க மறுத்தது. என் கழுத்து பக்கம் எதுவோ கிழிப்பது போன்று கடைசியாக நினைவிருந்தது. யாரோ என்னை உலுக்க மெதுவாக கண்ணை திறந்தேன். வெளிச்சம் கண்களை கூசியது. விழிகளை இறுக மூடி மீண்டும் திறந்தேன். என்னை சுற்றி கூட்டம். என்னை காப்பாற்றி விட்டார்களா? என் மனைவி சொல்ல வேண்டுமே என்று பதறுவதற்குள் அருகில் என் மனைவி தெரிந்தாள். அழுத விழிகளோடு என்னை முறைத்தாள். பாவம், பயந்து விட்டிருப்பாள் போல் தோன்றுகிறது. உயிரோடு இருப்பது வேறு ஆச்சரியமான இன்பம் அளிக்க சுபா என்று என் மனைவியின் கைகளை பற்ற போனேன். சட்டென்று கையை தட்டிவிட்டு கோபமாக கேட்டாள், என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி நம்ம வீட்டு வாசல்ல படுத்திருக்கீங்க என்று கேட்டதும் என்னது அதிர்ந்து போய் அருகில் நின்றவரை விலக்கி விட்டு பார்த்தேன். என் வீட்டின் கேட்டு 2 அடி தொலைவில் தான் இருந்தது. ராத்திரியெல்லாம் கரண்ட் இல்லை, உங்களை வேற காணோம். நான் தனியாக குழந்தை வச்சுக்கிட்டு தவிச்சு போய் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி உட்காந்துருக்கேன். நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இப்படி ரோட்டில் விழுந்து கிடக்கிறீங்க? காரை எங்கே விட்டுருக்கீங்க என்று பொரிந்து தள்ளினாள். இவள் இப்போது என்ன சொல்ல வருகிறாள்? அடிப்பாவி, ரோட்டில் விழுபவர்கள்லாம் குடித்து விட்டு தான் விழ வேண்டுமா? சுற்றி இத்தனை பேர் இருக்க என்ன பேச்சு இது? வேகமாக நடந்ததை விளக்கிவிடும் நோக்கத்தில் நான் பேச முற்பட்ட போது ஏதோ தோன்ற என் பக்கத்தில் பார்த்தேன். என் மனைவியின் நாய் கண்களை மட்டும் நிமிர்த்தி என்னை பார்த்தது. சற்றென்று எனக்கு எல்லாம் புரிந்தது. இந்த நாய்க்கு பயந்துதான் நான் நேற்று இரவு தலை தெறிக்க ஓடி இருக்கின்றேன். இதை காரில் அல்லவா விட்டேன். ஒருவேளை நான் பானட்டை திறந்து ஆராயும் பொழுது இதுவும் இறங்கி இருக்க வேண்டும். அது தெரியாம சே விடுமா, உள்ள கூட்டிக்கிட்டு போ என்று சமரசத்துக்கு வந்தார் பக்கத்து வீட்டுக்காரர். மௌனமாக எழுந்து உள்ளே சென்றேன். கழுத்து பக்கத்தில் நாயின் நகம் கீறிய இடம் வலித்தது. பின் குறிப்பு: இப்போது என்னை பார்க்கும் போதெல்லாம் நக்கலாக சிரிக்கும் பக்கத்து வீட்டுக்காரனை தான் என்ன செய்வதென்று தெரியவில்லை.